பாம்பு கிட்டே நின்று விளையாடோ விளையா
கீரியோட பாம்புகளோ பாம்புகளோ
பாம்புகளோ.
அங்க கிட்ட நின்று விளையாடோ விளையாடோ.
கிட்ட நின்று விளையாடோ விளையாடோ.
அப்பேற்பட்ட நாடதில
நாடதில்லை
அரசம் மன்னம் தசரதரோ ஆறில் ஒரு கடமை வாங்கி
கடமை வாங்கி
ஆராய்ச்சி மணியும் கட்டி
மணியம் கட்டி
பேருவல்ல ராஜ்யத்தை ராஜ்யத்தை பேணி அங்கே ஆண்டு வரா
ராஜ்யத்தை ஆண்டு வார
பேரு பெற்ற ராஜ்யத்தை
ராஜ்யத்தை ராஜ்யத்தை
ராஜ்யத்தை.
அங்க வேலையாக ஆண்டு வார ஆண்டு வார.
அரச மன்னன் தசரத சக்கரவர்த்தி ஆண்டு வரக்கூடிய நாளையிலே யாருக்கும் எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஆமாம்மா. குறை இல்லையே.
புரண்டு சொல்ல முடியாது அயோத்தி கோட்டையில.
ஆமாம்மா.
அப்படி யாருக்கு ஒரு குறை என்று சொன்னவையானால் அயோத்தி கோட்டையிலே ஒரு ஆராய்ச்சி மணியானது இருக்கிறது.
ஆனால் மணி இருக்கிறது.
இப்படி மணி இருக்கு, ஆராய்ச்சி மணி, இப்படி மணி.
எப்படி ஒரு மணி? இந்த மணி
ஆமா, இப்படி கைத்த போட்டு இழுத்து அடிக்கணும் மணி.
அடியா, இந்த மணிக்கு நாக்கு தேஞ்சு போச்சு.
ஆமா, நாக்கு தேஞ்சு போச்சா?
நாக்கு இருக்கா? இருக்கா? அதானே கேக்கு.
ரேசெல்லாம் சவுண்டு வருது.
அப்ப நாக்கு தேஞ்சு போச்சு, அதான் சவுண்டு இல்ல.
அதானே கேட்க.
அதாவது ஆராய்ச்சி மணின்னா உன் கையில ஒத்த கையில புடிச்சு இழுக்க முடியாது.
என்ன அதைத்தாம சொன்னாங்க, இப்படி தோல்ல போட்டு இப்படி இழுக்கலாம்னு சொன்னேன்.
ஆமா, தோல்ல வச்சுதான் இழுக்கணும்.
ஆமா, கைத்த போட்டு இழுத்தாதான் அங்க அடி விழும்.
அடி வெள்ளம். அப்பேற்பட்ட மணி. அந்த மணியை அடித்தமையானால் அரசன் வந்து,
சரி. ஆனா
சரி.
ஐயா உங்களுக்கு என்ன குறை, உங்க குறைகளை சொல்லுங்க
ஆமா ஆமா, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
சொல்லுங்கன்னு கேட்பாரு.
சரி.
அதுதான் அயோத்தி கோட்டை அவ்வளவு செழிப்பாக இருக்கிறது.
ஆமாம்மா.
அப்படி செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய நேரத்தில் அரச மன்னன் தசரத சக்கரவர்த்தி 60,000 பெண்களை மாலை மனசோடு குழந்தை இல்லாமல் இருக்கும் போது குலகுருவை அழைத்து என கேட்கிறார் தெரியுமா?
நேரத்தில். ஆமாம்மா. ஆமாம்மா. என்னம்மா கேட்கிறார்?
ஐயா பேமாமோனியா என்னோட வார்த்தைகளோ குலமது உங்களுக்கு வேணும்,
வேண்டும்
குழந்தை ஒன்று வேணும் ஐயா, மாமோனியே சொல்ல வேணும்.
ஐயா, வேண்டும் ஐயா, சொல்ல வேண்டும்.
தசரதரோ பாரோ தசரதரோ கேட்குமோ குலகுருவோ யாது சொல்வோம். பட்டது தேவியாரு மூன்று நல்ல தேவியாரு மனமோடிக்க வேணும் ஐயோ, மனமோடித்து வந்தீரானா நாலு நல்ல குழந்தை அதே குழந்தை
மனமுடித்து வந்தேரானார் வந்தேரானார்.
வந்தேரானா.
நாலு நல்ல குழந்தை அது குழந்தை அது.
எப்பா தசரத மன்னா, பட்டத்து தேவியர்கள் 3 பேர்களை திருமணம் முடிக்க வேண்டும்.
என்ன ஐயா? சரி, முடித்தால்
4 ஆண் குழந்தை கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்குமா? சரி ஐயா.
ஆனா குழந்தை இல்லைன்னா கவலையா இருக்கும்.
ஆனா ஆமாம்மா, அம்மா குழந்தை இல்லைன்னா எவ்வளோ பெரிய கவலையா இருக்கும்.
அப்ப குழந்தை வரம் வேணும் இல்ல. அவன் எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் அந்த சொத்தை ஆள்றதுக்கு ஒரு குழந்தை வேணும், அப்படிதானே?
சுகம் இருந்தாலும் ஆமாம்மா. ஆமோய்.
அப்ப பட்டத்து தேவியர்கள் 3 பேர்களை திருமணம் முடித்து வாருங்கள் என்ற சாமி, பட்டத்து தேவியர்களை திருமணம் முடிக்கணும்னு சொல்றீங்களே, இந்த பட்டத்து தேவியர்கள் எந்தெந்த நாட்டுல எல்லாம் இருக்கிறாங்க, அதற்கு வழி சொல்லுங்கள் என்றார்.
சரி. ஆமா. ஆமாம்மா. ஆமா, நான் எங்கெல்லாம் போய் பார்த்து கல்யாணம் முடிச்சுட்டு வரணும்?
ஆமா, எந்த நாட்டுலன்னு சொன்னீங்கன்னா போய் பொண்ணு கேட்டு வரலாம்.
சரி. ஆமாம்மா.
தெரியாம ஊர் ஊரா சுத்த முடியுமா?
ஆமா, ஒவ்வொரு ஊரா சும்மா போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வர முடியாது.
ரவுண்ட் அடிக்க முடியாது.
ஆமாம்மா.
அதனால் சொல்லுங்கள் என்று சொல்ல குலகுருவாகப்பட்ட வசிஷ்ட மகரிஷி என்ன சொல்றாரு தெரியுமா?
சரி. என்னம்மா சொல்கிறார்?
எப்பா கோசல நாடு செல்ல வேண்டும்.
சரி.
கோசலராஜன் பெற்ற மகள் கோசலாதேவியை திருமணம் முடிக்க வேண்டும்.
ஆமாம்மா.
கே கே நாடு செல்ல வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சரி.
கே கே ராச மகன் கைகேசியை திருமணம் முடிக்க வேண்டும்.
ஆமாம்மா.
சுமித்திர நாடு செல்ல வேண்டும்.
ஆ வேண்டும்.
சுமித்திரராசன் பெற்ற மகள் சுமித்திரை திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்ன உடனே தசரத பூமான் எப்படி வருகிறார் தெரியுமா?
சரி. எப்படி அம்மா?
அந்த அழகு மன்னன் தசரதரோ யானை மேல வாராரே, பரிசல் பணம் கட்டி கொண்டு அயோத்தி தன்னை காட்டாதே அழகு மன்னம் வருவார். கோசல நாட குணமுடனே வருவார். கோசல ராசன் இடமாதிலே பெண்ணதுவும் கேட்பார். பெண்ணே குணரத்திலே பெண்ணே குணரத்திலே பெண்ணதுவும் கொடுப்பார். தசரத சக்கரவர்த்தி எங்க வருகின்றார்?
எங்கம்மா வருகிறார்?
கோசல நாட்டுக்கு வருகின்றார்.
அப்படி கோசல நாட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் அங்கே கோசலராசன் மன்னனிடத்துல பெண் கேட்கிறாரு.
ஆ நேரத்தில் ஆமாம்மா.
அப்ப பெண் கேட்கக்கூடிய நேரத்திலே அந்த கோசலராசன் கேட்கிறாரு, ஐயா நீங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஆ நேரத்தில் என்னம்மா கேட்கிறார்? ஆமா, உங்களுக்கு எந்த ஊரு விலாசம் சொல்லுங்க ஐயா.
ஆமா, விலாசம் சொல்லாம பெண்ணு கொடுக்க முடியுமா?
ஆமா, யார்?
சொன்னா தானே கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
ஆமா,
ஏன் அட்ரஸ் இல்லாம பெண்ணு கொடுக்க முடியுமா ஐயா?
ஊரு என்ன நாடு
யாருன்னே தெரியாத ஆளுக்கு எப்படிம்மா பொண்ணு கொடுக்க முடியும்? ஆ, யாருன்னே தெரியாதவங்களுக்கு எப்படி பொண்ணு கொடுக்க முடியும்?
எப்படி பெண்ணை கட்டி கொடுக்க முடியுமா?
நம்ம முடியாத முன்ன பின்ன தெரியாம கட்டி கொடுத்துட்டு நம்ம மாட்டிக்கிட்டு முடிக்க கூடாதுலாமா?
ஆ, முடியாது அல்லவா?
கண்டிப்பா. அப்ப யாருன்னு தெரிய வேண்டும்
வேண்டும் வேண்டும்.
ஆமாம்மா.
அப்படின்னு சொல்லி தசரத பூமான் இடத்திலே அந்த கோசல மன்னன் கேட்கும் போது சொல்றாரு, ஐயா நான் வேற யாரும் இல்ல, இந்த அவனி 56 தேசத்தையும் அரசு வரக்கூடிய அழகு மன்னன் தசரத சக்கரவர்த்தி என்றார்.
இடத்தில் என்ன ஆண்டு வருகின்ற ஆமா தசரத மன்னன்.
அயோத்தி மன்னனா?
ஆமா, அமருங்கள் அமருங்கள் ஆசனத்துல.
ஐயா வாங்க உட்காருங்க, உங்களுக்கு பெண்ணு கொடுக்கறதுக்கு யார்கிட்ட ஐயா கேட்கணும்?
யாரு என்னதும் மறுப்பு சொல்ல முடியாது ஐயா.
ராம யார்ட்டையும் கேட்கண்டா, உடனே என் மகளை திருமணம் முடித்து தருகிறேன் என்றார்.
என்று ஆமா
என்று சம்மதித்து அந்த தசரத மன்னனுக்கும்
சரி.
ஆமா
கோசலைக்கும் திருமணத்தை முடித்தார்.
ஆமாம்மா.
முடித்து
அப்படி திருமணம் முடித்து அயோத்தி கோட்டையில் வாழ்ந்து வாழக்கூடிய நாளைகள்
ஆ நாளையே.
நாளையில்
இன்னும் மட்டத்து தீவிர்கள் இரண்டு பேர்களை திருமணம் முடிக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
ஆமாம்மா.
எங்க வாரார் தெரியுமா?
இங்க வருகின்ற
ஏம்மா
அங்க கேட்க நாட்டு நோக்கி எல்லாம் தசரதரோ வாராரா, குதிரை மேல வருவாரா, பரிசல் வானம் கட்டி எல்லாம் கேட்க நாடு வார நேரம் கேட்க மன்னன் இடமாதில பெண்ணதோ உங்க பாரா கேப்பா கேப்பா பெண்ணதோ உம்மோட பாரா
பெண்ணாக ஓ கேட்பாரா கேட்பாரா,
கேப்பாரா.
பெண்ணாக ஓ கொடுப்பாரா கொடுப்பாரா.
அப்படியே கேட்க நாட்டுக்கு வருகின்றார்.
ஆ வருகிறார்.
அதாவது
என்ன
நிலைமை தடுமாறி இருக்கா, என்ன செய்ய முடியும்? சீட்டு மாறின உடனே அப்படி எந்த இடத்துக்கு வந்தோடனே சிந்தனை மாறுது. குடத்துல இருந்தா கரெக்டா வந்துடும், அங்க இருந்தா மாறாது.
குடத்துல இருந்தா உங்க மூஞ்சி மட்டும்தான்,
இடம் சீட்டு மாறினோடனே
இங்க இருந்தா உங்களை மட்டுமே பார்த்துட்டு இருப்பாவ, பயத்திலே வேலை பார்ப்பாவ.
பயம் இருக்கும்.
ஆ, அங்கன்னா எல்லார் முகத்தையும் பார்த்துக்கிட்டு வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க.
அதானே கேட்க
ஆமா,
பாத்துக்கா. அப்படிதானே? எப்போ எப்படி பேத்தி எப்படி கேட்க பாத்தியப்போ
என் மருமகன் எப்படி சொல்ல
கரெக்டா உனக்கு அவன் தெரிஞ்சு வச்சிருக்க.
மாமா பத்தி மருமகளுக்கு தானே தெரியும்.
வேற யாருக்கும் தெரியுமா? அடுத்தவங்க கண்டுபிடிக்க முடியுமா? உன்னை பத்தி உன் வீட்டுல உள்ளவங்களுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
உண்மைதான்மா உண்மைதான்.
கண்டிப்பா. அப்படி தசரத சக்கரவர்த்தியாகப்பட்டவ
ஆமா
ஆமாமாய்.
அந்த காலத்துல பெண் எடுக்கணும்னா
சரி.
என்ன ஆமா, சாக்கில கட்டிக்கிட்டு கொண்டு போயிருக்காங்க.
பரிசல் பணம் கொண்டு போயிருக்காங்க.
சாக்குல கட்டி எதுக்கு எதுக்கு
ஆமாப்பா. ஆமா, அந்த நேரம் வருஷம் பொண்ணு கட்ட போறதுக்கு அந்த நேரத்துல பூரா பணத்தை கொடுத்து கட்டியிருக்காங்க.
ஏன் பணம் கொடுத்து தான் பொண்ணு கட்டணுமா?
அந்த நேரத்துல பணத்தை கொடுத்து பெண்ணை கட்டியிருக்காங்க.
சரி,
இப்ப எங்களும் நீங்க கிரையம் கொடுத்து வாங்கிருந்தீங்க.
எதுக்கு பெரிய கொடுத்து வாங்குறாங்க?
ஏன்னா இப்ப காலம் வந்து கொஞ்சம் அப்படி மாறி போச்சுமா.
மாறி போச்சு. ஏன்னா அந்த காலத்துல உங்க சொல்ல கேட்கணும்னு சொல்லி பணத்தை கொடுத்து கட்டிட்டு வந்தாங்க.
ஆமா. என்ன? ஆமா.
இப்ப நீங்க பணத்தை வாங்கிட்டு என்ன பண்றீங்க?
நாங்க அடுக்கலையில இருக்கோம்.
அந்த வேலை தான் பார்க்க முடியும். வேற என்ன வேலை பார்க்க முடியும்?
ஆமா, நீங்க ஆபீஸ்ல வேலை பார்க்கீங்க, நாங்க அடுக்கலையில வேலை பார்க்கோம்.
அந்த வேலையை அப்புறம் வேற யார் பார்க்க?
அதுதான்.
அதுக்காண்டி சம்பளம் இல்லாத வேலைக்காரங்களாம் உங்களை வச்சிருக்கோம் நாங்க.
அதை என்ன செய்ய முடியும்? அடுக்கல துணிக்கு சோவா போடவும் எல்லா எல்லா வேலையும் அதான் நடக்கு.
ஆமா, ஒண்ணும் பண்ண முடியாது. இருக்கட்டும், அது உன் வீட்டுல நடக்குது, எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. அப்படி தசரத சக்கரவர்த்தியாகப்பட்டவர் அந்த கெக்கே நாட்டிலே வந்து கைகேசி பெண்ணாலை திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்தில் அங்கே கைகேசிக்கு சீர் சீராட்டெல்லாம் தகப்பன் கொடுத்து அனுப்புறாரு.
ஆமா, வந்து நேரத்தில் என்ன? ஆமா,
சீர் சீராட்டு என்ன கொடுத்தாரு தெரியுமா?
என்ன கொடுத்தாரு?
தங்க தேரை சீதனமா கொடுத்தார்.
சரி.
கூனி பாட்டியே ஏவல் வேலை செய்வதற்காக கொடுத்தார்.
மந்தார கோணி பாட்டியக்கு ஏவல் வேலைக்கு கொடுத்திருக்காங்க.
எதுக்கு சீதனமா கொடுக்கறாங்க ஐயா?
சேதனத்துக்கு தான். ஆமா,
இவன் இந்த வீட்டுல இருந்து அந்த பாடு படுத்துறா, நீ அங்கேயாட்டம் போ
அங்கே போய், ஏன்னா அங்க போய் தான் ரொம்ப பாடுபடுத்த வேண்டியிருக்கு.
அப்படியா அப்படின்னு சொல்லிதான் சீதனமா கொடுத்துருக்காங்க.
ஆமா. சரி.
பொன் பொருளை கொடுக்குறாங்க. சரி, வீட்டுல ஓரமா இருக்கிற கிழவியமே சீதனமா கொடுப்பாங்க.
ஆமா, ஏன்னா அந்த ஆட்சியில தானே சங்கதியே இருக்கு.
ஆட்சிட்ட தான் சங்கதி இருக்கா?
ஆமா,
ஆட்சி நல்லவங்களா இருந்தா அந்த சங்கதியை கொண்டுகிட்டு போகலாம்.
ஏமா ஒரு கலகம் வந்தாதான் ஒரு நன்மை வருமா?
ஓ, அப்படி சொல்றீங்களா?
அம்மா, என்ன
அதான் இன்னைக்கு பெரியவங்க வீட்டுல இருந்து கலகத்தை மூட்டி விடுறாங்கன்னு சொல்றியா?
அப்படி இல்ல, கதையில வந்து அவங்க அங்க கலகத்தை போட்டுறதுக்கு ஒரு ஆள்
ஏன்னா ராமாயணம் என்று சொன்னால் மந்தாரை கூனி, அப்படிதானே?
வேண்டும். ஆமா
கூனி இருந்தால்தான் ராமாயணம்.
ஆமாம்மா.
மகாபாரதம் என்று சொன்னால் சகுனி வேணும்.
சகுனி
இவங்க இருந்தாதான் புராணத்துக்கே அர்த்தம் உண்டு.
உண்மை.
ஊருக்கு ரெண்டு சகுனி இருக்கா? அப்படியா? இருந்துட்டு போட்டோம் நல்லது தானே. 2 4 இருக்கா?
ரெண்டு நாளா ஆறு
அது பாட்டி இருந்துட்டு போகட்டும். நமக்கு என்ன? நமக்கு சகுனி வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. எத்தனை மந்தாரம் வந்தாலும் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. தெரிஞ்சுக்கிட்டா அது பாட்டு வந்துட்டு போகட்டும், நடக்கிறது நடந்துட்டு இருக்கட்டும். அப்படிதானே? அப்படி சீர் சீராட்டையெல்லாம் கொடுத்து அயோத்திக்கு அனுப்பக்கூடிய நேரத்துல அந்த
ஆ நேரத்தில்
நேரத்தில்
தேரானது எப்படி வருகிறது தெரியுமா?
எப்படி அம்மா?
அங்கே அரச மன்னன் தசரதர் இருக்கக்கூடிய தேரை யார் ஓட்டி வருகிறார் தெரியுமா?
சரி.
என்ன என்னம்மா?
மந்திரி சுமந்திரர் ஓட்டி வருகின்றார்.
ஆமாம்மா.
அந்த அயோத்தி கோட்டையை எப்படி சுத்தி வருகிறார் தெரியுமா?
எப்படி
அந்த அயோத்தியாபுரி பட்டணத்தே தேராது வருகோதையா, ரத வீதியும் வர நேரம் தேரனோட அச்சாணி அச்சாணி தரிக்குதையா, அச்சாணி தரிக்கும் நேரம் பார்த்தாலே கைகேசியா தேரது சாய்ந்து விடும், தேரதையும் தாங்க வேணும் என்று சொல்லி கைகேசியா தேரதையோ தாங்கி அல்லோ கைகேசியா வாராள். அயோத்திய வாட்டையிலே அரண்மனைய வாசலிலே தேரதுவோ வந்தல்ல தேர விட்டு இறங்கு வர இறங்கு தசரத பூமானோ இறங்கு வாரா. தேர விட்டு இறங்கி எல்லோ மனைவியான கைகேசியே கைகேசியை இறக்கி விட்டார். இறக்கி விட்ட நேரத்தில தேர்றதுவும் சாயுதையா, தேர்றதுவும் சாய்ந்த நேரம் தசரதரோ கேப்பா வாடியம்மா பெண்மகளே உந்தனோட தந்தையேடோ.